Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பாடுகள் வீணல்ல, லாபத்தையும் ஆசீர்வாதங்களை இழுத்து வரும். ஆதார வசனம் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். எந்த சிட்சியும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். கிறிஸ்துவுக்குள் வெற்றி சிறந்தவர்களே, கர்ப்பிணி பெண்ணுக்கு வரையறுக்கப்பட்ட காலங்களில் தடுப்பூசி போடப்படுகிறது. பொறுத்து கொள்கிறார் வரப்போகிற நன்மையை நினைத்து. அநேக நாட்கள் சரியான உறக்கம் கிடைப்பதில்லை. கம்ஃபர்டாக படுத்துக்கொள்ள முடியாது. நினைத்ததையும் சாப்பிட முடியாது. குழந்தைக்கு ஆகாது என்பார்கள். எல்லாவற்றையும் சந்தோஷமாக சகித்து கொள்ள முடிகிறது, ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஏன்? வரப்போகிற நன்மைக்காக. இயேசுவின் சிலுவை பாடுகளை சற்று தியானித்து பாருங்கள். அவர் என்ன தவறு செய்தார்? மனுக்குலத்தின் விடுதலைக்கு ஒரு தீர்வு காண வேண்டுமென்றால் வேறு வழியில்லை. இந்த வழியாகத்தான் சென்றாக வேண்டும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகும். இது பரலோகத்தின் தீர்ப்பு. மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. நம்மேல் விழுந்த ஆக்கினியை அவர் தம் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்கள் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். ஒன்று பேதுரு மூணு பதினெட்டு. இயேசு லாபத்தை நினைத்து பார்த்தார். நம்முடைய விடுதலையை, நம்முடைய மகிழ்ச்சியை நினைத்து பார்த்தார். அத்தனையும் சகித்தார். சகிக்க முடிந்தது. பாடுகளை, லாபத்தை நினைக்கும் பொழுது பாடுகளை சகிக்க முடிந்தது. பாடுகள் வெற்றியில் லாபத்தில் முடிந்தது. நமக்கு பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, சோதனைகள் உண்டு. ஏன் இயேசுதானே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாரே, இனி நமக்கெதற்கு என்று கேட்க தோன்றுகிறது. ஆம், பாவங்கள் முழுவதும் கழுவப்பட்டு விட்டது. அவருடைய பரிசுத்த இரத்தத்தை விசுவாசித்து அறிக்கையிட்டு நாம் காட்டியதால் நாம் நீதி நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு விட்டோம். முற்றிலும் எல்லாவற்றிலும் விடுதலையானோம், சந்தேகமே இல்லை. நீதி என்னும் வெண் வஸ்திரம் தரிக்கப்பட்டு விட்டோம். இந்த வஸ்திரம் கரைப்பட்டு விடக்கூடாது. உலகில் நாம் வாழ வேண்டும். விசுவாசிகளாக, நீதிமான்களாக, ஆவியின் ஒன்பது கனிகளையும் வெளிப்படுத்தி வாழ வேண்டும். தேவனை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். சாட்சியுள்ள வாழ்வு வாழ வேண்டும். முற்றிலும் ஜெயம் எடுக்க வேண்டும். இதற்காகவே நாம் சிட்சிக்கப்படுகிறோம். தகப்பன் சிட்சியாத புத்திரன் இல்லை. அவர்களை சமாளிக்க அல்ல, மேற்கொள்ள வேண்டுமானால் நாம் பாடுகளின் வழியாகத்தான் வர வேண்டும். நாம் யார் என்பதை தேவன் உலகத்திற்கு காட்ட அறிமுகப்படுத்த விரும்புகிறார். வாயால் அல்ல, நமது கிரியைகளினால். ஆகவே பாடுகள் அவசியம். நமது பரம தகப்பனை இன்னும் இன்னும் அவர் நேசிக்க வேண்டுமானால், அவர் நம்மை நேசிக்க வேண்டுமானால் இதுதான் வழி. அழுகையின் பள்ளத்தாக்கில் ஒருவர் நடந்தாக வேண்டும். இன்றே உறுதி செய்யுங்கள். பாடுகள், உபத்திரங்கள் வரும், வரும், நிச்சயமாகவே வரும். இறுதி வரை அவ்வப்போது சிறிதும் பெரிதுமாக வரும்.
நற்செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு பாடும் நம்மை விட்டு கடந்து செல்லும் போது நமக்கு நன்மை செய்து விட்டுத்தான் போகும், ஆசீர்வதித்து விட்டுத்தான் போகும். பாடுகள் லாபத்திற்கு நேராக நம்மை நடத்தும். முதல் லாபம் நம்மையே நமக்கு காட்டி கொடுக்கும், காட்டும். பின் அற்புதமான கேரக்டர் பில்டிங் நடக்கும். காணக்கூடிய ஆசீர்வாதங்களை விட்டு செல்லும். தேவன் இதில் மகிமைப்படுவார். இதை பற்றி சொல்வதற்கு முன் ஒன்றை இருதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு தெரியாத புரியாத எந்த பாடு நம்மிடம் வருவதில்லை. இதை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அதை தாங்கிக் கொள்ளவும் தப்புவிக்கவும் வழிகாட்டுகிறார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு. இதற்கு முன் நீங்கள் பட்ட வேதனைகள், துன்பங்கள், பாடுகள், சோதனைகள் உங்களுக்கு எவைகளை விட்டு சென்றது என்பதை தோண்டி பாருங்கள். நிச்சயமாக லாபம் இருந்திருக்கும். உள்ளான லாபம், வெளியரங்கமான லாபம், இரண்டிலுமே தேவன் மகிமைப்பட்டிருப்பார். இழப்புகள், நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். அவைகளை லாபமாக்கி கொடுத்திருப்பார் அல்லது இனி கொடுப்பார். இது நிச்சயம். நான் ரிட்டையர்மெண்ட் காலத்திற்கு முன் ஆறு வருடங்கள், கடைசி பீரியட் ஆறு வருடங்கள் எனக்கு மேலிருந்த தலைமையினால் வெகு பாடுபட்டேன். தினமும் என்னை உபத்திரவப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்ப்பதே அவருடைய டார்கெட். ஆரம்பத்தில் மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளானேன். பின் கற்றுக்கொண்டேன். எனக்கு பொறுமை இல்லை. எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்லி விடுவேன். இது என்னுடைய வீக்னஸ். இதில் எனக்கு ஒரு பெருமை வேறு, நான் ஒரு ஓப்பன் புக் என்று. அந்த உப்புத்தாளை கொண்டு என்னை உரசி உரசி அதனால் எனக்கு கிடைத்தது விசுவாசத்தில் உறுதியானேன். பொறுமையாக இருப்பது, அவசியமானால் மட்டுமே பேசுவது, இவைகளை பயிற்சி பெற்று தேறினவனானேன். இன்னும் ஆண்டவர்களுக்கு வைராக்கியம் காட்டினேன். உள்ளான மாற்றம் நிறைய, வெளியரங்கமானது கேர்சல் ஊழியம், ஜெபம், இவற்றில் அதிசயமான அற்புதமான காரியங்கள், வெளியரங்கமான காரியங்கள் ஆண்டவர் நடத்தினார். என்னை எதிலுமே அவர்களால் சிக்க வைக்க முடியவில்லை. இதுதான் டாப். ஹல்லேலூயா. அக்காலகட்டத்தில் தேவன் என் மூலமாக கிரியை செய்து மகிமைப்பட்டார். லாபமோ லாபம். ஆனால் நான் இரவில் தேம்பி தேம்பி அழுவேன். பாடுகள் தாங்க முடியாமல், ஏன் தேவனே, ஏன் அப்பா என்று நான் கேட்டதற்கு சொன்னார், எனக்கு வேறு வழி இல்லை என்று. நான் பட்டதற்கு இன்று வரை ஊழியத்திலும் சரி உலக வாழ்விலும் சரி லாபத்தை தான் காண்கிறேன். யாரோ ஒருவர் உங்களை ஒதுக்கினார்கள் என்பதற்காக நீங்கள் தவறானவர்கள் என்றோ இதற்குத்தான் இந்த சிக்ஷை என்றோ எண்ண வேண்டாம். உங்களை ஊன்றி கட்டி ஆசீர்வதிக்கவே, நீங்கள் உள்ளும் புறமும் உயர்த்தப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவே அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் புது படைப்பாய் மாறுவீர்கள். பிசாசிற்கு பைத்தியம் பிடிக்கும். நஷ்டங்களை லாபமாக்குவார். சாபமோ என்று நீங்கள் சந்தேகப்பட்டு எண்ணினால் அதை ஆசீர்வாதமாக்குவார். குடும்பத்தை கூட்டி சேர்ப்பார். இவ்வினி விட்டு கொடுப்பதில் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது.
வார்த்தையில் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள், தெரிந்தெடுத்து பேசுவீர்கள். லாபமோ லாபம் சிச்சையினால். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, நீர் காரணம் இல்லாமல் எங்கள் வாழ்வில் எதையும் அனுமதிப்பதில்லை. எவ்வகை காரணமாக இருந்தாலும் அவைகள் யாவும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றிக் கொடுக்கும் உமது தயவிற்கு ஸ்தோத்திரம். நெட் ரிசல்ட் நன்மையே லாபமே என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம். உமக்கு மகிமையை செலுத்துகிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.